ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க போகின்ற சுலோகன் கம் கர்ச் பாலா நஷீன். பாபா எப்பொழுதுமே சொல்லுவார், நீங்கள் எதை ஒன்றையும் ரொம்பவும் ஆடம்பரமாகவும் செய்யக்கூடாது, ரொம்பவும் சாதாரணமாகவும் செய்யக்கூடாது, இந்த இன்பிட்வீனில் தான் நீங்கள் இருக்கணும்னு சொல்லுவார். நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் சரி, ரொம்ப ஹையஸ்ட்டாகவும் செய்யக்கூடாது, காட்டக்கூடாது, ரொம்ப லோவஸ்ட்டாகவும் நீங்கள் இருக்கக்கூடாது, மிடிலாகத்தான் இருக்கணும்னு சொல்லுவார். அதுக்கு பல காரணங்களையும் பாபா நமக்கு கூறுகின்றார். கம் கர்ச் அப்படின்னா குறைவாக நாம் செலவு பண்ணணும். ஆக செலவு பண்ணுறது மட்டும், எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் பாபா சொல்லலை, நாம் செலவு செய்கிறதுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கூறுகின்றார். ஆக நாம் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணாமல் ப்ராஃபிட்டை எடுக்க முடியாது. அதே மாதிரி பாபா நமக்கு என்னெல்லாம் பொக்கிஷங்களை இந்த சங்கமயுகத்தில் கொடுத்திருக்கின்றார், அதை நமக்கு எப்படி கொடுத்திருக்கின்றார்? நாம் பாபாட்டிருந்து அனைத்தையுமே ஆஸ்தியாக பெறுகின்றோம். அந்த ஆஸ்தியை கூட எப்படி பெறுகின்றோம்? பர்த் ரைட், பிறப்பு உரிமையாக பெறுகின்றோம். நாம் கேட்டு பெறுவதில்லை. பாபா சொல்றார், அதிகாரிகளான குழந்தைகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள், அதனால்தான் உங்களை நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று அழைக்கின்றேன் என்று. ஆக நாம் வேஸ்ட்டு பண்ணாமல் தடுத்தால் மட்டும் பத்தாது, நாம் சரியான டெக்னிக்கில், முறையில், நேரத்திற்கேற்ப பயன்படுத்தினாதான் அதனுடைய பலன் பன்மடங்காக நமக்கு கிடைக்கின்றது. ஆக ஒன்றுக்கு பன்மடங்கு இந்த கணக்கு தான் சங்கமத்தினுடைய சர்வ சிரேஷ்டமான ஒரு கணக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த கம் கர்ச்சில் எந்தெந்த விஷயங்களை பாபா சொல்கிறார் அப்படின்னாக்கா, அவர் கொடுத்த பொக்கிஷங்களில் முதல்ல சர்வ சிரேஷ்டமானது எண்ணங்கள், தாட் பவர், எண்ணங்கள். As you think so shall you become. எப்படி நாம் நினைக்கிறோமோ அப்படி தான் ஆகின்றோம். நாம் என்ன ஆக வேண்டுமோ அதை நாம் அப்படி நினைக்கின்றோம். இந்த சங்கமத்தில் அனுபவம் செய்கின்றோம். ஆக எண்ணங்களை நம்ம குறைவாக பயன்படுத்த கற்றுக்கணும். எப்போதுமே பாருங்களேன், வேஸ்ட்டு நெகட்டிவ் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், பாசிட்டிவ் எப்போதுமே ஸ்லோவாக தான் இருக்கும். எப்போ நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுடைய ஸ்பீடை நாம் குறைக்கிறோமோ, அதாவது தாட் பர் செகண்டை குறைக்கிறோமோ, அப்போ தான் இன்பிட்வீன் நம்மளுடைய ஒரிஜினல் சொரூப அமைதியை கூட நம்மளால் அனுபவம் பண்ண முடியுது. ஆக வேஸ்ட் தாட்ஸ் இல்லாமல், நாம் சாதாரண தாட்ஸ் கூட இல்லாமல் எலிவேட்டட் தாட்ஸ் உடையவர்களாக இருக்க வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, பாபா நமக்கு கொடுத்திருக்கின்ற வார்த்தைகள். ஏன்னா வார்த்தைகளுக்கென்று தனி வலிமை இருக்கின்றது. அது ஒருவரை உற்சாகமும் படுத்துகின்றது, ஒருவரை டிமோட்டிவேட் கூட பண்ணுது. அதனால் நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? பாபா சொல்லியிருக்கார், அன்பாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், சக்திசாலியாக இருக்கணும், பொருள் பொதிந்த வார்த்தைகளால் தான் இருக்கணும். ஒரு வேர்டு கூட நம்மளால் வேஸ்ட்டாக நெகட்டிவாக பேசவே முடியாது. அடுத்து நமக்கு பாபா கொடுத்திருக்கின்ற அந்த பொக்கிஷம் கர்மம், செயல். அதாவது நாம் இப்போ சுகர்மம் செய்வதன் மூலமாக 21 ஜென்மங்களுக்கான ஆஸ்தியை, ப்ராப்பர்ட்டியை பாபாட்டிருந்து நம்ம ப்ராஸ்பரிட்டியாக அடைந்து கொண்டே இருக்கின்றோம். பிஹேவியர், நடத்தை, அல்லது நம்மளுடைய சொந்த பந்தங்களின் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், அதை நாம் கொள்வதின் மூலமாகத்தான் நம்மளால் நிறைந்த பலனை அடைய முடிகின்றது. இன்னொன்று பாபா முக்கியமாக சொல்லுகின்றார், நம்மளுடைய ஆட்டிடியூட் ஆகட்டும், நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸ் ஆகட்டும், அல்லது நம்மளுடைய பர்செப்ஷன் ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னாக்கா கம் கர்ச், நாம் குறைவாக செலவு போல்வர்களாக இருக்க வேண்டும். இப்போ அதிகமாக நாம் பார்த்தோம்னா நேரத்தை செலவழிக்கிறோம், வேஸ்ட் பண்ணுறோம். நேரத்தை வேஸ்ட் பண்ணுறோம்னாலே எண்ணங்களையும் வேஸ்ட் பண்ணுறோம் தானே அர்த்தம். ஏன்னா எண்ணங்கள் என்பது நேரத்தோட இணைந்த ஒன்று தான். ஆக எண்ணங்களை வேஸ்ட் பண்ணும்போது நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிடுறோம். ஆக பொக்கிஷங்களை நாம் சிக்கனமாக பயன்படுத்தணும். ஆக சேமிப்பு கணக்கை நாம் தெரிஞ்சுக்கணும். சேமிப்பில் நமக்கு இது ஒன்று நல்லாவே தெரியும். ரொம்ப அதிகமாக நம்ம சம்பாதிக்க வேண்டும், செலவை விட அதிகமாக. நாம் ரொம்ப குறைவாக செலவழிக்க வேண்டும் நம்ம வருமானத்துக்குள்ளே. அப்போ தான் நம்மளால் சேமிக்க முடியும் அல்லவா? ஆக கம் கர்ச் பாலா நஷீன் என்பது குறைவான செலவின் மூலமாக நிறைந்த பலனை அடைவது. அது இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் சர்வ சிரேஷ்டமான பிராமண குல பூஷணங்களாக நமக்கு மட்டுமே சாத்தியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.